Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஆல் டிக்கெட்டுன்னு சொல்லலாம். அதாவது வந்து நகராட்சி மாநகராட்சியில் இருந்தால் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதற்கான ஆல் டிக்கெட் தான் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி மார்ச் மாதத்தில் இந்த நகராட்சி மாநகராட்சியில் இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு காலி இடங்கள், இன்ஜினியரிங்க்கு ரிலேட்டடாக போஸ்ட்டாக இருக்கட்டும், அசிஸ்டன்ட் போஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த மாதிரி வந்து சென்னை மற்றும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலிருந்து. ஓகேங்களா, அதில் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்போம். நானுமே நம்ம சேனலில் வந்து நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருந்தேன். ஓகேங்களா, இப்போ அதற்கான ஆல் டிக்கெட் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கான எக்ஸாம்ஸ் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் வந்து நடக்க போகுதா, அதாவது டிஎன்பிஎஸ்சி மாதிரி தான். அதே மாதிரி ஜூன் இருபத்தி ஒம்பது, ஜூன் முப்பது மற்றும் ஜூலை ஆறு அந்த டேட்லலாம் வந்து எக்ஸாமினேஷன் வந்து இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மூணு டேட்டில் ஏதாச்சும் ஒரு டேட்டு தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் வந்து எந்த வெப்சைட்டில் போயிட்டு ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா T N M A W S dot you can apply dot com இந்த வெப்சைட்டில் தான் போயிட்டு டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளைவும் இந்த வெப்சைட்டில் இருந்து தானே பண்ணோம். இதற்கு வந்து நீங்கள் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாளையிலிருந்து நீங்கள் டவுன்லோட் வந்து பண்ணிக்கலாம். ஒன்ஸ் ஆல் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். அதற்கான லிங்க்கும் இந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் கொடுக்குறேன். ஓகேவா, நான் நிறைய பேர் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த கேட்டுனுமே வந்து இருந்தீங்க இல்லையா, ஆல் டிக்கெட் வந்து எப்போது ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இப்போ தான் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. எக்ஸாமினேஷன் எப்போ இருக்குதுன்னு வந்து சொல்லிட்டேன். அதே மாதிரி ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்கிறாங்க, என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சொல்ல போகிறேன். ஓகே, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து வந்து கொடுத்துட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.